அரசியல் கட்சி ஜெயிக்கிறது விஸ்வகர்மா சமுதாயத்தில் மட்டும் தான் ஜெயிக்கும். அதை மனசுல வச்சுக்கணும். அந்த அரசியல் கட்சியை வந்து அதை எண்ணி பார்க்காது. அவன் அன்னைக்கு தேதியில வந்து இவங்க தானே, இவங்களுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்து நம்ம ஓட்டு வாங்கிடலாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து யார் நல்லவன் கெட்டவன், என் சமுதாயத்துக்கு என்ன வேணாலும் கேட்டு நம்மளை வந்து தொந்தரவு பண்ண மாட்டான். மற்ற சமுதாயம்னா நம்மளை வந்து ரோட்டா இருப்பான், சட்டை பிடிச்சிருப்பான், இது ஒரு அப்பாவி, அவங்களுக்கு தேவைன்னா அன்னைக்கு தேவை பூர்த்தி பண்ணா போதும், அவங்க அப்பாட்டு போயிடுவாங்க. இந்த மனையெல்லாம் கணக்கு போட்டுக்கிறான். அந்த கணக்கு தப்பா கணக்கு தப்பு கணக்கு ஆகும். நாங்களும் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோம். எங்க பிள்ளைகளும் பச்சை கைக்கு போடக்கூடிய வேலை வாய்ப்பு வேணும். இதுல வந்து எங்களுக்கு இதுல எந்த சமரசமும் கிடையாது. எங்க சமூகத்துக்கான இடஒதுக்கீடு, உள்ஒதுக்கீடு. சிலர் வந்து எம்பிசி வேணும்னு கேட்பாங்க. நம்ம சமூகத்துக்குள்ள வந்து எம்பிசி மிகவும் பிற்படுத்தல் பட்டியல், அதை வாங்கலாம். மிகவும் பிற்படுத்தல் பட்டியலும் சரி, பிசி பட்டியலும் சரி, இந்த கடல்ல பெருங்காயம் கலந்த மாதிரி தான். கடல்ல பெருங்காயம் கலந்த மாதிரி வாசனை நம்ம வந்து பார்க்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரிதான் நீங்க வந்து அந்த பிசி பட்டியல் நாம இருக்கோம். இன்னொரு சிம்பாலிக்கா சொல்லணும்னா, ஒரு அரசாங்கம் வந்து பிரியாணி கட்டுது. இந்த பிரியாணி கட்டுறதுக்கு எல்லாரும் உழைக்கணும். எல்லாரும் அந்த அடுப்பை பற்ற வச்சு அந்த பிரியாணி கட்டி, ஏன்னா நம்மளுக்கு அந்த இதுல ஒரு சாப்பாடு கிடைக்கிற நம்பிக்கையில நம்ம மக்கள் உழைக்காங்க. உழைப்புனா அவங்க என்ன வரி கட்டணும், அரசாங்கத்துக்கு தேவையான வரியை கட்டி அவங்க என்ன மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கோ அது பூரா கொடுக்கணும். ஆனா கடைசியில் அந்த பிரியாணி நம்ம சாப்பிட ஏங்கிட்டு இருக்கும்போது உனக்கு தரோம் இரு அப்படின்னு சொல்லி அதை உட்கார வச்சு ஒரு கும்பல் குறிப்பிட்ட கம்பெனி இடஒதுக்கீடு மூலமா ஒரு குறிப்பிட்ட கும்பல் மூலம் நல்லா தளவாக இடம் கொடுத்து அவ்வளோத்தையும் வளைச்சு மாட்டிட்டு நம்ம ஏன் பார்த்து கேட்போம், உனக்கு இருக்குப்பா தரோம், எப்ப தரீங்க, கொஞ்சம் இரு, கழுவுற பாத்திரம் வரும்ல, அதுல சைட்ல ஒட்டி இருக்குல்ல, அதான் உனக்கு, அதான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு. அந்த பாத்திரத்துல ஒட்டி இருக்க சோறு தான் நம்மளுக்கு இப்ப அரசாங்கம் கொடுக்குற இடஒதுக்கீடு. இந்த அவல நிலை மாறணும். எங்க சமூகத்துக்கு குறைஞ்சபட்சம் 3 புள்ளி விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு குறைஞ்சபட்சம் 3.5% கொடுத்தால் மட்டுமே வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி கொடுக்க முன் வருதோ அந்த கட்சியை நம்ம வந்து
3.5 சமுதாய மக்கள் வாங்க.
சமுதாய ரீதியா நம்ம வந்து ஒரு ஆதரவோ ஏதாவது ஒரு இன்னொரு இதுல கலந்த ஆகிப்போச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதி பட்டியல் அதெல்லாம் வருது. நம்ம அவங்க ஆய்வு கமிட்டி போடுறதுன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க.
அந்த ஆய்வு கமிட்டி போட்டு உங்க சமூகத்துக்கான உள்ஒதுக்கீடு தராங்க. ஆய்வு கமிட்டி இது வரைக்கும் ஆட்சி முடியும் போது வரல. அது மாதிரி கோவில் அறங்காவலர், கோவில் அறங்காவலர்னா அந்தந்த பகுதியில் இருக்க பெரும்பான்மையான தூக்கி கோயில் அறங்காவலர் வச்சாங்க. ஆனா உண்மையில ஒரு கோயில் எப்படி இருக்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற முழுக்க முழுக்க நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு தான் தெரியும். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, உங்களுக்கு அந்த ஆர்வம் கிடையாது. நீ வந்து பற்ற, உனக்கு பற்ற வச்சுக்க, பட்டையில வேலை பார்த்து அதை வச்சு சாப்பிடு அப்படிங்கிற சமீபத்தோட விஸ்வகர்மா திட்டம் ஒன்று மத்திய அரசாங்கம் கொண்டாங்க. நம்ம மக்கள் அனைவரும் வரவேற்றாங்க, நாமும் முதல்ல வரவேற்றோம். அதுல ஒரு சில குளறுபடிகள் ஏற்பட்டுச்சு. அந்த இதுல வந்து அந்த நம்ம சமூகம் தான் படிக்க வைக்கிறோம் பிள்ளைகளை. அந்த சப்ஜெக்ட் அவங்க அரசாங்க அரசியல் கட்சி எப்படி பார்க்க மாட்டேங்குது. இப்படி ஒரு அவல நிலை வந்து நம்ம சமூகத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன். இந்த கோயில் கூட விஸ்வகர்மா ஜெயந்தி வருஷம் வருஷம் நடக்கும், அடுத்த வருஷம் கொண்டாடலாம், அடுத்த வருஷம் கோயில் கடைக்கு போகலாம், கிடா வெட்டலாம், பொங்க வைக்கலாம், சாப்பிடலாம். ஆனா இந்த எலெக்ஷன் வந்து இந்த 2026 எலெக்ஷன் 5 வருஷம் நம்ம காத்திருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம உரிமைக்கான கோரிக்கையை, நமக்கான கோரிக்கையை வலுவா ஒற்றுமையா அரசியல் கட்சிகளை முன் அழுதுதான் பால் குடிக்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது அதை தட்டி கேட்டா மட்டும்தான் ஆகா இவங்க நம்ம விவரம் தெரியாம விஸ்வகர்மா சமுதாயம் ஒரு விவரமில்லாத சமுதாயம் நடத்திட்டு இருந்தோம், அவங்களும் நீங்க வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க, அவங்களுக்கும் நம்ம ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி ஒரு இறக்கம் காட்டுற அளவுக்கு அந்த அரசியல் கட்சி முன் வரும். இப்ப நான் அரசியல் கட்சியில நம்ம சமுதாயத்துல எல்லாரும் இருக்காங்கன்னா ஒரு தேமுதிக கட்சியில உள்ளவங்கலாம் நிறைய பேர் இதை பார்த்துட்டு போறாங்க, ஆனா உள்ள வர மாட்டேங்கிறாங்க.